இந்த கேக்குக்காரனே கரெக்டா ஆறு மணிக்கு வந்துருவேன்னு சொன்னாவ, இன்னும் ஆள காணலையே. கேக் ஆர்டர் பண்ணி அப்பாயும் வந்தாச்சு. ஏய் சர்மி, ஏடி இங்க வா.
ஏன் பட்டி கிடந்து கூட்டுறடக்கா?
ஏடி என் போனை நீ தானே வச்சிருக்கா? என் போனுக்கு ஏதாவது போன் வந்துச்சா?
தெரியல, நான் பார்க்கல.
போன் எங்க டீப்பா?
அங்க ரூம்ல இருக்கு.
போய் எடுத்துட்டு வா. அந்த அண்ணன் போன் பண்ணாவளா என்னதோ, லொகேஷன் கூட கரெக்டா தெரியுமா என்னதோ தெரியல.
நில்லு, எடுத்துட்டு வரேன்.
அப்பாயும் வந்தாச்சு. கேக் வெட்ட போற நேரத்துல கேக் இல்லாம என்னடி வெட்டதுக்கு? போய் எடுத்துட்டு வா.
ஆ எடுத்துட்டு வரேன்.
ஆ எப்ப
மக்களே, ஆமா கேக் வெட்ட போறியல, சித்திக்கும் சேர்த்து கேக் வெட்டுங்க. ரெண்டு கேக் வாங்கியிருக்கியா ஒன்னா?
எப்ப ஒரு கேக் தான்ப்பா ஆர்டர் போட்டோம். அதையே ரெண்டு பேரையும் வெட்ட சொல்வோம். எனக்கு முதல்ல ஆர்டர் போட முதல்ல ஞாபகமே இல்ல சித்திக்கும் பிறந்த நாள்லான்னு சொல்லிட்டு நான் அதனால ஒரு கேக் தான் ஆர்டர் போட்டேன்.
அப்படியா? அப்ப யாராவது ரெண்டு எழுத சொல்லியிருக்க கூடாதா?
இங்க வருவாவல்ல அப்ப கொண்டுட்டு அப்ப என்ன கேட்டு பாக்கேன்.
ஆ சரி சரி, ரெண்டு பேர் பேரையும் எழுதுங்கன்னு. சித்தி பேரை அம்மை பேரையும் சேர்த்து எழுது.
ஆ சரிப்பா.
ஏடி என்ன உன் போனு?
கொண்டா கொண்டா பாக்கட்டு. ஏடி மூணு மிஸ்டு கால்.
யார் அவியதான் அடிச்சிருக்காவளோ?
தெரியல, ஒரு நியூ நம்பர்ல இருந்து வந்திருக்குதுக்க.
எப்ப அடிச்சிருக்காவ?
ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், அவிய தான் நினைக்கேன்.
சரி அடிச்சு கேளு.
ஆ
அவங்க தான் ஒருவேளை ஃபோன் பண்ணுவாங்களா இருக்குமோ? ஹலோ,
ஆ ஹலோ, இந்த நம்பர்ல இருந்து ஃபோன் வந்திருந்துச்சு.
ஆமா மேம், கேக் ஷாப்ல இருந்து கேக் டெலிவரிக்காக அனுப்பி விட்டாங்க. அதான் உங்க வீடு சரியா தெரியல, உங்க பஸ் ஸ்டாப் கிட்ட தான் நிக்கிறேன். எங்க இருக்கீங்கன்னு சொன்னா கொஞ்சம் டெலிவரி பண்ண ஈஸியா இருக்குமே, அதுக்கு தான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன்.
அப்படியா? சரி சரி, எங்களுக்கும் கேக் உடனே வேணும் பத்துக்கிடுங்க. இப்போ எங்க இருக்கீங்க? பஸ் ஸ்டாப் கிட்டயா?
ஆமா ஆமா, பஸ் ஸ்டாப் கிட்ட தான் நிக்கேன்.
ஆ, அங்க இருந்து ரைட்ல திரும்பினீங்கன்னா ஒரு முடுக்கு வரும். அதுக்குள்ள அப்படி வந்தீங்கன்னா ஒரு தெரு இருக்கும். அந்த தெருவுல செகண்ட் வீடு.
ஆ ஓகே ஓகே மேம், நான் வாரேன். நீங்க கொஞ்சம் வெளியே வந்து நிக்கிறீங்களா?
ஆ சரி வாரேன்.
என்னடி சொன்னாவ வந்துருமா?
ஆ நம்ம பஸ் ஸ்டாப் கிட்ட தான் நிக்காவலாம். வெளிய வர சொன்னா பத்துக்க கொஞ்சம் வெளிய போய் நிப்போமா? வாரியா?
இதுல நின்னு வாங்குறதுக்கு என்ன, நீ போய் வாங்கிட்டு வா போ.
போறேன் போறேன். ஐயா கேட்டு கேக்குக்கு ரூபா கொடுக்கணும்ல?
ஆமா புத்தி, அன்னைக்கு ஐநூறு ரூபா தானே கொடுத்தோம், மீதி எவ்வளவு
தெரியலையே, கொஞ்சம் அப்பாயை வெளிய வர சொல்லுவியா?
ஆ சொல்லு சொல்லு, நீ வெளிய போய் நில்லு.
ஆ இவன் ஏன் இப்படி வெளிய வந்து நிக்க? ஏய் சந்தியா, என்னல? எப்ப தம்பி கேக் வெட்டுவிய? நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். அங்க இங்க எல்லாரும் விளையாண்டுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர கேக் வெட்ட மாட்டேங்காவ. எல்லாம் கேக் வந்தா தானே கேக் வெட்ட முடியும். இப்ப இந்த வாரம் வந்தா அன்னைக்கு கொஞ்சம் போரு. ஓ அப்படியா? ஆமா. பைக் சத்தம் கேக்குது. அண்ணா வாரா. என்ன இங்க வாங்க.
ஆ வாரேன்.
ஏ கிரண்.
சந்தியா,
ஏ என்ன கேக் டெலிவரியில இறங்கியாச்சு? காலேஜ் எந்த காலேஜ் படிக்க?
ம் காலேஜ் எங்க படிக்கேன்? இப்போ ஃபுல்லா வேலை செய்யறதுக்கு இறங்கியாச்சு சந்தியா. காலேஜே படிக்கல, டுவெல்த் முடிச்சதோட சரிதான்.
ஏன் நல்லா தானே படிப்பால நீ?
படிக்க தான் செய்வேன். அப்பா இறந்துட்டாங்க பத்துக்க.
என்ன கிரண் சொல்லியா?
ஆமா, அப்பா இறந்ததுனாலதான் நான் தானே வீட்டுக்கு வருமானம் பார்த்து கொடுக்கணும். தங்கச்சி வேற இருக்கா, அதனால அவ படிக்கிறதுக்கெல்லாம் தேவைப்படுவு. அதான் நான் இப்படி ஏதாவது சின்ன சின்ன பிசினஸ் பார்ட் டைம்ல பண்ணிட்டு இருக்கேன் பத்துக்க.
சே கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க அப்பா தானே எல்லா தடவையும் பேரண்ட்ஸ் மீட்டிங்லாம் வச்சா வருவாங்க. நல்லா தெரியும் உங்க அப்பா எனக்கு. எப்படி இருந்தாங்க?
உடம்பு சரியில்லாம இருந்தாங்க பத்துக்கு ஒரு ரெண்டு மாசம், அந்த இறந்துட்டாங்க.
சே
சரி, இன்னும் கேக்க வாங்கு, நான் இன்னொரு இடமும் கேக் கொடுக்க போனேன் பத்துக்க.
லேவோ நம்பர் தான், நான் பரவ அடிக்கேன்.
அதான் நான் இப்போ ஒரு நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணோம்ல உனக்கு, அதுதான் என் நம்பர். உன்கிட்ட ஃபோன் பேசும்போதே உன் சவுண்டு மாதிரி கேட்டு பத்துக்க. நானும் யாரா இருக்குமோன்னு நினைச்சேன். கரெக்டா நீ தான் இருந்திருக்கா.
நான் தான்.
சரி இரு, உன்னோட கேக் எடுத்தாரேன்.
ஆ தாத்தா.
மக்களே, அப்பாயே கூப்பிட்டியா?
ஆ ஆமாப்பா.
யா மக்களே, ஒரு மாதிரி சோகமா நிக்கா?
இது என் ஃப்ரெண்டுப்பா கிரண்.
ஃப்ரெண்டா?
ஆமாப்பா, லெவன்த் டுவெல்த்லாம் நாங்க சேர்ந்து தான் படிச்சோம். நல்லா தெரியும் இவனை. இப்போ காலேஜுக்கு எதுவுமே போகலையே பார்த்துக்கிடுங்க, வேலை தான் செய்யணும். அவங்க அப்பா இறந்துட்டாங்களாம் இப்போ. இன்னைக்கு தான் அவனை பார்க்க ரொம்ப நாள் கழிச்சு.
ஐயா அப்படியா? சார் இந்தாங்க உங்க கேக்கு. ஆ அது இருக்கட்டு. வீட்டுல வந்து கொஞ்சம் சாப்பிட்டு எடுத்துட்டு பிறகு போலாம்ல. இல்ல சார், இன்னொரு இடத்துலயும் கேக் ஆர்டர் இருக்கு. கரெக்டான டைம்க்கு அவங்களுக்கு டெலிவரி பண்ணணும். இல்லைன்னா என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அதனால நான் கண்டிப்பா பெய்யாகணும். அப்படியா? சரி, அப்ப இன்னொரு நாள் வீட்டுக்கு வாங்க. ஆ சரி சார், பாக்குறேன்.
கேக் எவ்வளவு கிரண்?
கேக் வந்து ரெட் வெல்வெட்ல டூ கேஜி ஆர்டர் பண்ணியிருந்தியா? ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்ததா சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு பத்துக்கு அதுல ஆயிரத்தி எழுநூறு ரூபா நீ தரணும்.
ஆ ஆமா ஆமா, ஐநூறுரூவா கொடுத்தேன்.
ஆ அப்ப ஆயிரத்தி எழுநூறு தான்.
ஆ சரி.
என்ன வாங்கிக்க மக்களே.
ஆ என்னப்பா?
இந்த பேர் எழுதுறதை பத்தி கேட்டு பாத்தியா?
இல்ல கேட்கல, மறந்துட்டேன், கேட்டு பாக்கேன். எடா இதுல இன்னொரு நேமும் சேர்த்து எழுதணும் மத்துக்க. நீ ஏதாவது எழுத முடியுமா?
ஐயா நான் டெலிவரி கொடுக்கறது மட்டும்தான் சந்தியா. அங்கே எல்லாமே எழுதி பேக் பண்ணி தந்துருவாங்க பாத்துக்க. மாறி இங்க இருந்து நான் ஓப்பன்ல பண்ண மாட்டேன், அப்படியே டெலிவரி பண்ணிட்டு போயிருவேன். எழுதுக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது பாத்துக்க.
அப்படியா? சரி சரி. இப்போ என்னப்பா பண்ண?
சரி இருக்கட்டு, பாத்துக்கிடலாம். இந்த பேரை வேணா அழிச்சிட்டு சும்மா கேக் வெட்டுவோம். அப்படின்னா ரெண்டு பேரும் வெட்டலாம்ல. பேர் எழுதுனதானே தப்பு.
ஆமா பத்தியில அப்படி வேணா பண்ணுவோம்.
ஆ ஆ நீ உள்ள போனா ரூபாய் கொடுத்துட்டு வாரேன்.
ஆ சரிப்பா. லே போயிட்டாரேன்னு.
ஆ சரி சந்தியா. எவ்வளவு பச்சுனா ஆயிரத்தி எழுநூறா? ஆ ஆமா சார். என்னப்பா இதுல ரெண்டாயிரம் ரூபா இருக்கு. ஆயிரத்தி எழுநூறு தான் சார். மீதி முந்நூறு ரூபா நீ வச்சுக்கனப்பா. எனக்கா? ஐயோ வேண்டாம், எனக்கு கம்பெனில இருந்து ரூபாலாம் தருவாங்க. இப்படி எல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காண்டி இல்ல, சந்தியாளுக்கு தெரிஞ்ச பையன் நீ, உங்க வீட்டுல இப்படி கஷ்டப்படியாங்க, அதனால ஏதோ என்னால முடிஞ்சது தாரேன். ஒரு முந்நூறு ரூபா தானே எக்ஸ்ட்ரா தானே எடுத்துக்க. என்ன பிடி சார். என்ன சார் வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. வச்சுக்கடே. ரொம்ப thanks sir. Thanks எல்லாம் இருக்கட்டும். இனி எப்பமாவது ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் எங்க வீட்டு பக்கம் வந்துட்டு போங்கன்னு. ஆ சரி சார். சரி போயிட்டு வாங்க. ஆ
என்ன பெரியப்பா?
இல்ல நீ இந்த இடத்த விட்டு இன்னும் மாறலையா? இதுலதான் இருக்கிறியா?
ஆமா பெரியப்பா, உள்ள அவ்வளவு பொம்பளைங்க கூட்டமா இருக்கு.
நம்மளுக்கு யார் இருக்கா? அதான் நான் வெளிய வந்து இருக்கேன்.
எங்களெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையல, பொம்பளையில தான் இருக்குவங்க. நாங்களும் இந்த வீட்டுக்குள்ள தானே இருக்கோம்.
நீங்களாம் என்ன சொல்லுது, பெரிய அங்கிள், என்னைய மாதிரிப்பட்ட வயசுல உள்ளவங்க யாரும் இல்லல, அதான் சொன்னேன்.
ஏன் நிதின் இருக்காம்ல?
ம்ம், அது ஒரு தப்பு. அவனுக்கு என்னது தெரியும்? அவன் கூட போய் சேருவாங்களே யாராவது. அவன் ஃபுல்லா அங்க உள்ளே இருக்கான்.
ஆமா, உனக்கு மட்டும் ஆயிரம் தெரிஞ்சிடும்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க பெரியப்பா. ஆமா, அந்த அண்ணனுக்கு ஒரு முந்நூறு ரூபா கொடுத்தீல்ல, எனக்கு ஒரு இருநூறு ரூபா தாங்களா?
எதுக்குல?
நானும் பாவம் தானே பெரியப்பா. அம்மா அப்பாயும் போட்டு என்ன அடி அடிக்காவ மொத்து மொத்துன்னு. அதுக்காக எனக்கு ரூபா தரண்டாமா ஒரு எண்ணூறு ரூபா?
ரூபா தரக்கூடாதுல, கூட ரெண்டு சாத்தணும். வீட்டுக்குள்ள வா.
என்னைய பார்த்தா உங்களுக்கு காமெடி பீஸ் மாதிரி தெரியுமோ? வாங்க வாங்க, கேக் வந்துட்டு வெட்டுவோம்.
கையோட டேபிளே எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ, அதுல போட்டு இதுல வைக்க.
என்ன பெரிய கேக்குடி?
ஆமா, ரெண்டு கிலோல.
ம் ம் போட்டாச்சு, இதுல வை.
ஆட்டு. ம், வச்சாச்சு.
எம்மா வாங்க சித்தி வாங்க.
வாரம் வாரம். நல்ல பெரிய கேக்கா வாங்கியிருக்காள்வளே. ஆமா சித்தி, ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ வேண்டாமா? ஓ அப்படி. அப்ப முதல்ல பிளான் பண்ணுவீங்களா மக்கா? அப்படிலாம் இல்ல சித்தி, நாங்க மறந்தே போயிட்டு வந்துருமா. சரி, உங்களுக்கு அடுத்த நாள் தானே, அடுத்த நாள் ஏதாவது சர்ப்ரைஸா உங்க வீட்டுக்கு வந்து ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சிருந்தோம். உங்க இப்படி ஒரேடியா கொண்டாடுவோம்னு நினைக்கவே இல்ல. சும்மா தான் ரெண்டு கிலோ ஆர்டர் பண்ணி இப்ப கரெக்டா அமைஞ்சிட்டு பாருங்க எல்லாம். ஆமா ஆமா. மாமி அத்தையெல்லாம் எங்க? எம்மா எப்ப வாங்க எல்லாரும்.
வந்துட்டோம் வந்துட்டோம். ரெண்டு பேரும் சேலையில கலக்கதான் செய்றியே.
ஆமா, ரெண்டு பேருக்கு ஒரே கலர்ல சேலை எடுத்திருந்தா சூப்பரா இருந்திருக்குமே.
நாங்க இப்படி எல்லாம் செய்யணும்னு எதிர்பார்க்கவே இல்ல மைனியா. இந்த பிள்ளைகள் தானே இப்படி செஞ்சிருக்கு.
அதான் அதான் எனக்கும் தெரியும்ல. அடுத்த வருஷம் ரெண்டு பேருக்கும் சேமா ஒரே மாதிரி பட்டு எடுத்து போட்டு ஒரே மாதிரி பண்ணிடுவோம் எல்லாம்.
நிதினே.
ஆ என்ன டாடி?
வந்த உடனே ஃப்ரிட்ஜ்ல தூக்கி ரெண்டு கேக் பாக்ஸ் வச்சிடலாமாக்கா, அதை எடுத்துட்டு வா.
கேக்கா?
ஆ சரிப்பா, எடுத்துட்டு வரேன்.
மாமா
ஆ என்னம்மா?
கேக் வாங்குனீங்களா நீங்களும்?
ஆமா மக்கா, வரும்போதே வாங்கிட்டு தான் வந்த. ஆளுக்கு ஒவ்வொரு கேக்கா. ரெண்டு தங்கச்சி மாரில ரெண்டு கேக் வாங்காண்டாமா?
அப்படியா? எனக்கு தெரியவே செய்யாதே.
நீ வாங்கிருக்கிறியோ?
ஆமா, அங்க பின்னாடி பாருங்க, நானும் வாங்கி வச்சிருக்கேன் பாருங்க ரெண்டு கிலோ.
ம் ஆமா. சரி பரவாயில்ல, நிறைய பேர் இருக்கோம்ல, சாப்பிடுவோம் எல்லாரும்.
ம் ஆமா.
டாடி
ஆ கொண்டு வந்துட்டியா தாத்தா?
அங்கே இரு, அண்ணனும் வாங்கியிருக்கான் கேக்கு. ஆமா, ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்துச்சு, நான் அப்பவே பார்த்தேன்.
இதே இதுலயே வச்சிருவோம்.
ஆ, நீங்க எவ்வளவு வாங்குனீங்க?
நானும் ரெண்டு ரெண்டு கிலோ தான் வாங்கினேன்.
அப்ப நாலு கிலோயா?
ஆமா மக்கா, ஒவ்வொன்னா திறந்து வச்சிருந்தீங்களா?
ஆ வைக்கும். இங்க பாரு எத்தனை கேக் அடுக்கி வச்சிருக்கனே. ஆமாக்க, கேக்கே வெட்ட மாட்டேன்னு நினைச்சேன், எனக்கே ரெண்டு கேக் கிடைச்சிட்டு. வேற நான் மட்டும் வெட்டுவேன்னு நினைச்சேன். சரி, ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காம சீக்கிரம் வெட்டுங்க, சாப்பிட்டுட்டு பாக்கிறதுக்கு நாக்குல எச்சி உருவு. எனக்கு பெரியம்மா கேக் மேலதான் ஒரு கண்ணா இருக்கு, அழகா இருக்கு, என்ன நட்லாம் போட்டிருக்கு. அப்படியே மக்கா, உனக்கு வெட்டணும்னு முதல்ல தந்துறேன்னு. எனக்கு தான் வேணும். ஆமா, ஆளாளுக்கு சண்டை போடுங்க. வெட்டி பழக்க விட்டுட்டு இருக்காம சீக்கிரம் வெட்டுங்கடி. ஆ சரிம்மா.
போன் எடுத்து எல்லாத்தையும் வீடியோ எடுப்போம், அப்ப தானே நம்மளுக்கு நினைவுகளா இருக்கும்.
எக்கக்க கேட்க விட்டீங்க, பாக்கிறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கும்.
ஆமா, எனக்கெல்லாம் அந்த சோப்பு கேக்க பாக்கிறதுக்கே நாக்குல தண்ணி உருவு. எனக்கும் தாங்க. நீங்களாம் ஏமா அங்க நிக்கிறீங்க, இங்க வாங்க. பரவாயில்ல, இங்க நின்னுக்கிறியோ, நீங்க வெட்டுங்க, பக்கத்துல தானே நிக்க இதுல.
அங்கே இடம் இல்லக்கா, நாங்க இங்கே நின்னுக்கிறியோம்.
ஆமா, வெட்டணும்னு இருந்தாலும் வர சொல்லுவோம், ஒவ்வொரு ஆளுக்கு வாயிலையா கொடு.
ஆ சரிம்மா. பாட்டி.
பாடுவோமா? ஆ பாடுவோம். Ready start one two three. என் மக்கா எல்லாரும் கடந்து பாடாதீங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் பாடுங்க. எல்லாரும் பாடி கொச்ச கொச்சேன்னு சத்தம் கேக்கு உபத்துக்கு போன தடவைலாம்.
அப்ப பாடகி சர்மிய பாட சொல்லுங்க. போங்க தே, என்னைய கிண்டல் பண்ணாதுங்க. பாட தெரியாதுன்னு கிண்டல் பண்றீல. நீ நல்லா பாடுவல மக்கா, பாடு பாடு பாடு. Happy birthday
Happy birthday to you. Happy birthday to you.
happy birthday
Happy birthday to you.
happy birthday
Happy birthday, happy birthday to you.
வெட்டுங்க வெட்டுங்க.
நன்றி நன்றி. Thank you all of you. ம் நான் வெட்டியாச்சு. எடி வாங்கிக்க, நீ வெட்டு. ம் வெட்டியாச்சு. ஆமா, இந்த கேக் ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுங்க. ஆ வெட்டிட்டா போச்சு.
சரி, அப்படியே ஒவ்வொருவருக்கா எடுத்து கொடுங்க.
கேக் எல்லாருக்கும் கிடைச்சா?
ஆ கிடைச்சுக்கா, சூப்பரா இருக்கு, நல்ல டேஸ்டா.
ஆமாக்கா, சோப்பு கலர் கேக் ரொம்ப டேஸ்ட். அப்படியா? Thank you thank you. அது நாங்க வாங்கின கேக் தான். ஆ சரி மக்கா.